அன்பார்ந்த ஜனதர்மை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். சதுர்த்தசி திதின்னு ஒன்று இருக்கு. அதாவது அமாவாசைக்கு முதல் நாள், பௌர்ணமிக்கு முதல் நாள் வருகின்றது சதுர்த்தசி திதி. இந்த சதுர்த்தசி திதிக்கு 4 காலம் அவுட்டுன்ட்டான். ஏன்னா மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இதெல்லாம் அதுக்கு திதி சூன்யம். என்ன அதை யாரும் மாத்திக்கிடலாம் முடியாது. எல்லா மனிதனுமே என்ன சொல்றான்னா வளர்பிறையில் போய் பிறந்தால் ஒரு திதி பாதிக்கும், தேய்பிறையில் போய் பிறந்தால் ரெண்டாவது திதி தான் பாதிக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்களே தவிர, தேய்பிறை வளர்பிறை ஓடிக்கொண்டிருக்கும் போது, அந்த வளர்பிறை திதி பாதிக்கும். நமக்கு நம்ம என்ன திதியில போய் பிறந்திருக்கோமோ, தேய்பிறை ஓடிக்கிட்டு இருக்கும்போது நம்ம பிறந்த வளர்பிறை திதி என்ன சொன்னா நல்லா வேலை செய்யும். தேய்பிறை திதி அப்போ ஓடி அப்போ பாதிக்கும். அப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, எந்த திதியில் போய் பிறந்தாலும் வளர்பிறையிலே பிறந்த உங்க திதி வளர்பிறை திதியாவே நீங்க வச்சுக்கிடுங்க, அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நீங்க பாதிக்கப்படுவது வளர்பிறை ஓடிக்கொண்டிருக்கும் போது வளர்பிறை திதியில் பிறந்தவர்கள் எதில் பாதிக்கப்படுவாங்க? அந்த வளர்பிறை திதிக்கு உண்டான திதி சூனியத்தை அனுஷ்டாகும். அதே சமயத்துல தேய்பிறையில், அதே சமயத்துல என்ன சொன்னா, நீங்கள் தேய்பிறை ஓடும் போதும் உங்களுடைய திதி தேய்பிறை திதி போடும்ல, அப்ப என்ன சொல்லலாம்னா உங்களுடைய தேய்பிறை திதிக்கு உண்டான ரெண்டாவது கட்டம் பாதிக்கப்படுதான். இதுல எப்படி என்ன சொல்லலாம்னா வளர்பிறையில் போய் பிறந்தால் முதல் கட்டம் தான் பாதிக்கும், ரெண்டாவதுல பிறந்தா என்ன சார் தேய்பிறையில பிறந்தா ரெண்டாவது தான் பாதிக்கும் அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு ஒரு மன ஆறுதலுக்காக ஜோதிடர்கள் சொல்லிட்டு ஜோதிட விதியில அப்படியெல்லாம் கிடையாது. வளர்பிறையில் பிறந்தாலும் தேய்பிறையில் பிறந்தாலும் வளர்பிறையில் அந்த திதிக்குண்டான சூனியத்தை அனுபவித்தாகணும், தேய்பிறையில் அதற்குண்டான சூனியத்தை அனுபவித்தாகணும். இந்த சூனியத்தை நீங்க மாற்றவே முடியாது. ஆமா, என்ன வளர்பிறையில் போய் பிறந்தாச்சுன்னா என்ன சொன்னா தேய்பிறைக்கு உண்டானது பாதிக்காது, தேய்பிறையில் பிறந்தாச்சுன்னா வளர்பிறைக்கு உண்டானது பாதிக்காது. இவ்வளவுதான், ரெண்டும் ஒரே நேரத்தில் பாதிக்காது. ஒரு பிறையில் ஒன்று பாதிக்கும், இன்னொரு பிறையில் என்ன சொல்லணும்னா ரெண்டாவது பாதிக்கும் தான் சாஸ்திரம். அந்த விதத்தில் இந்த சதுர்த்தசி திதி கொஞ்சம் எல்லாருமே விரும்ப மாட்டாங்க. 100% யார் 4 ராசிகள் திதி சூனியமாச்சுன்னா என்ன மனுஷன் தாங்க முடியுமா? அப்ப என்ன சொல்லலாம்னா, இதுக்கு ஏதாவது ரேட்டிபிகேஷன் நம்ம ஜாதக ரீதியா இருக்கான்னு பார்க்கணும். 4 கட்டத்திலையும் வந்து வந்து திதி சூனியம் ஆகி போச்சுன்னா வளர்விரையில 2 பாதிக்கும், தேய்பிரையில 2 பாதிக்கும். ஆக மொத்தம் ஒரு மாசத்துல 4 பாதிச்சு தானே ஆகுது அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா அனுபவிச்சுதாகணும், அதுல மாற்றுக்கலாம். ஆனால் இதை சரி செய்வதற்கு ஏதாவது வழி இருக்குதா அப்படின்னா, உங்க ஜாதகத்துல வந்து கேதுவின் நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால், கேதுவுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் தனுசு மீனம் திதி சூனியம் பாதிக்காது. கேதுவின் நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால், கேதுவுடைய நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தால் தனுசு மீனம் திதி சூனியம் பாதிக்காது. அதே சமயத்துல ராகுவின் நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு எனிவன் எந்த கிரகம் இருந்தாலும் ராகுவின் நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் மிதுனம் கன்னி திதி சூனியம் பாதிக்காது. இதுல நமக்கு அப்படி ஏதாவது ஒரு அமைப்பு இருக்கான்னு பார்க்கணும். இந்த மாதிரி பிறந்தவங்க வந்து என்ன சொல்றான்னா, கொஞ்சம் நாம இதுல இருந்து ஏதாவது வந்து கடவுள் வந்து திதி சூனியமாக சதுர்த்தசி திதியில போய் நம்ம பிறந்துட்டோம், அது விதி. ஆனால் அந்த விதியை வந்து மாற்றுவதற்கு ஏதாவது ஒரு வழி நமக்கு வந்து கடவுள் கொடுத்திருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு இதை நம்ம கண்ணார வந்து என்ன சொன்னான்னா, அந்த கேதுவோடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும் ராகுவோடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும் இந்த இதுகள் பாதிக்காது என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்ப நீங்க வந்து இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கான்னு பாருங்க. கண்டிப்பாக திதிசூனியம் என்பது எல்லா கட்டங்களும் வந்து கண்டிப்பா பாதிக்கப்படும். வளர்பிறையில் 2 கட்டம் பாதிக்கும், தேய்பிறையில் 2 கட்டம் பாதிக்கும். எல்லா மனிதனுக்குமே வளர்பிறையில் ஒரு கட்டம் பாதிக்கும், தேய்பிறையில் இன்னொரு கட்டம் பாதிக்க போகுது. இதுல யாருமே வந்து இந்த கட்டத்துக்கு எனக்கு இல்லைன்னா சொல்லலாம் முடியாது, அது நடக்காது. அப்ப இந்த சதுர்த்தசி திதியோடைய இன்னொரு ஃபெசாலிட்டி உண்டு. சதுர்த்தசி திதியில் எந்த பரிகாரம் செய்தாலும் உடனே பலிக்கும். இந்த சதுர்த்தசி திதிக்கு வந்து இன்னொரு பெயர் வந்து என்ன சொன்னா மதிமயக்கி அப்படின்ட்டு பெயர். மதிமயக்கி, மதியை மயக்கக்கூடிய ஒரு திதி. ஏன்னா மதியை மயக்கக்கூடிய ஒரு திதி அப்படின்னு சொல்லி வரும்போது இங்க ஏன் வந்து அங்க மதிமயக்கி அப்படின்னா, ராகு கேதுகளுடைய நட்சத்திரங்கள் வந்து எங்க போய் உட்கார்ந்துருக்கு? அங்க உட்கார்ந்துருக்கு. எங்க மிதுனத்துல வந்து ராகுவுடைய நட்சத்திரம், தனுசுல வந்து கேதுவுடைய நட்சத்திரம் ஒன்று இருக்குது. அப்படிங்கும்போது இவர்கள் தான் வந்து மகுடி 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 வாசித்து வந்து பாம்பை வந்து என்ன செஞ்சிடலாம், தன்னுடைய இச்சைக்கு கொண்டு வரக்கூடிய அந்த பாம்பாட்டி மாதிரி. அதனால சதுர்த்தசி திதியில் எந்த காரியம் வேண்டும் என்று சொன்னால் பரிகார காரியங்கள், பரிகாரம் சார்ந்த விஷயத்தில் இருக்கின்ற காரியங்கள் அனைத்தையும் நீங்க செய்யலாம். செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றான்னா வந்து நீங்கள் மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக கொண்டு வரலாம். ஒவ்வொரு மாதம் வருகின்ற வளர்பிறை சதுர்த்தசி திதியும் தேய்பிறை சதுர்த்தசி திதியும் வாழ்க்கையை வந்து மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்தது. நம்ம சாதாரணமாக எடை போட்டக்கூடாது. சரி, இந்த சதுர்த்தசி திதியில் போய் பிறந்தவர்கள், சதுர்த்தசி திதியில் போய் பிறந்தவங்க என்ன தானம் செய்தால் வந்து நம்ம வாழ்க்கையில அந்த திதியோடைய நெகட்டிவ்ல இருந்து நாம் தப்பித்து கொள்ளலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு விதியை தெரிஞ்சுக்கிடுங்க. ஏதாவது கோவிலுக்கு சேர் இருக்குல்ல, நாலு கால் சேர், நாலு சேர், நாலு கால், நாலு கால் அப்படின்னா இந்த நாலு கால் இங்க போச்சு, அப்ப நாலு கால் போச்சு அப்படின்னு சொல்லி வரும்போது சதுர்த்தசி திதிக்கு வந்து 4 கட்டங்கள் திதி சூன்யமாவதனால் ஏதாவது ஒரு கோவிலுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக என்ன செய்யணும், இந்த ஒரு 4 சேர், 4 சேர் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் தானமாக உபயம் அப்படின்னு போட்டு சதுர்த்தசி திதியில் போய் உபயம் போட்டு உங்க பேரை போட்டு நீங்கள் எந்த கோவில்களுக்கோ ஜீவசமாதிகளுக்கோ நீங்கள் வந்து தானமாக கொடுத்து விட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இந்த திதி சூனியம் என்று சொல்லக்கூடிய இது பாதிக்காது. திதி சூனியம் கண்டிப்பாக பாதிக்காது. இதை நீங்கள் வந்து பயன்படுத்துங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதனால சதுர்த்தசி திதியில் வந்து ஒரு பெரிய ரகசியம் இருக்குது. எதுனா மதிமயக்கி, மதிமயக்கி அன்னைக்கு போய் வந்து என்ன சொன்னானே யார்கிட்ட கடன் கேட்டாலும் கொடுத்துருவான். ஏன்னா அது மதி மயக்கக்கூடிய திதி. அப்ப மதிமயக்கக்கூடிய திதியில போய் இதுல வந்து என்ன சொன்னான்னா காதல் சார்ந்த விஷயங்களை, அன்பு, நட்பு, பற்று, பாசம், காதல்னு எதுக்கு நம்ம கொச்சையா பேசணும், அந்த ஒரு ரீதியாகவும் ஒரு மனிதரிடம் வந்து அன்னைக்கு நம்மளுடைய நட்பு, பாசம், பந்தங்களை நீங்கள் செலுத்தினீர்கள் என்று சொன்னால் அது 100% வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நல்ல நட்புக்கு, கெட்ட நட்புக்கெல்லாம் வந்து நான் சொல்ல மாட்டேன். நல்ல நட்புக்கு, நல்ல நட்பு தான் நல்லது. கெட்ட நட்பை போய் வந்து பண்ணி என்ன சாதிக்க போறோம்? ஒண்ணுமே சாதிக்க போறதில்லை. இன்னைக்கு ஒரு நாளைக்கு வந்து அது நட்பு வந்து இனிப்பாக இருக்கும். பின்னாடி கர்மா என்பது பின்னாடி வந்து தொடர்ந்துட்டு வரத்தான் செய்யும். அதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அதனால சதுர்த்தசி திதி இதோடைய சூனியம் மிதுனம் கன்னி தனுசு மீனம். அதனால் இதை சரி செய்வதற்கு இறைவன் நமக்கு ஏதாவது வழி கொடுத்திருக்கிறான்னா, கேதுவுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் தனுசு மீனம் திதி சூனியம் பாதிக்காது. ராகுவுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் மிதுனம் கன்னி திதி சூனியம் பாதிக்காது என்று சாஸ்திரம் சொல்கிறது. பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.